சிலபஸுக்கு சிலபஸ்க்கு உண்டான சான்று தேர்வு ரெண்டுமே வரக்கூடிய இது பகுதியை தான் நம்ம பார்க்க போகிறோம். பத்தாம் வகுப்பு எழுத்து சொல் பகுதி. இப்போ ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறோம். அளபடை. ஃபஸ்ட்டு நம்ம அளபடை பார்க்க போகிறோம். பத்தாம் வகுப்பில் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கக்கூடியது அளபடை. அளபடைனா என்ன அர்த்தம்னா நீண்டு ஒலித்தல். இந்த அளபடை இரண்டு வகைப்படும், உயிர்லபடை, ஒற்றளபடை. அதில் இது உயிர்லபடையின் வகைகள் செய்யுளிசை அளபடை, சொல்லிசை அளபடை, இன்னிசை அளபடை. அதுதான் ஃபஸ்ட்டு வரிசையாக நம்ம பார்க்க போகிறோம். இப்போ செய்யுளிசை அளபடைனா என்னன்னு நம்ம பார்க்க போகிறோம். செய்யுளிசை அளபடைனா நெடிலுக்கு பக்கத்தில் அதற்கு இனமான குறில் எழுத்து வருதல். செயலிசை அளபடைனா என்னது? நெடிலுக்கு பக்கத்தில் அதற்கு இனமான குறில் எழுத்து வருதல். இப்போ இணை எழுத்துக்கள்னு பார்த்தா ஆ, அ, இ, ஈ, உ, உ, ஏ, ஏ, ஐ, இ, ஓ, ஓ, ஔ, உ ஏன்னா இதெல்லாமே இணை எழுத்துக்கள். உயிர் எழுத்துக்களில் இணை எழுத்துக்கள் நம்ம பார்க்குறோம். இப்போ எடுத்துக்காட்டு பார்ப்போம். ஓ உதல் வேண்டும். ஓ பக்கத்தில் ஓ வருது. ஓ ஓ. உரா அற்குறுநோய். உரா ஆ பக்கத்தில் அர், அப்போ நெடில் பக்கத்தில் குறில் வருது. படா மொழிக்கு இறுதியில் வருது. இது உரா இருக்குன்னா மொழிக்கு இடையில். ஓ உதல் வேண்டும்னா மொழிக்கு முதலில். மொழிக்கு இடையில் பார்க்குறப்ப உரா அற்குறுநோய் அப்படின்னு நம்ம பார்க்கணும். படா படா அ அப்படிங்கிறப்ப மொழிக்கு கடையில் வரக்கூடியது தான் அளபெடுத்து வர்றது தான் பார்க்கணும். அப்போ அளபெடுத்து வரும்போது என்னவாகும்? நெடிலுக்கு பக்கத்தில் குறில் வரும். மொழிக்கு முதல்லையும் அளபெடுக்கும், இடையிலையும் அளபெடுக்கும், கடையிலையும் அளபெடுக்கும். இவ்வாறு செயலிசை அளபடைங்கிறது மொழிக்கு முதலில், இடையில், கடையில் அளவெடுக்கும் போது தனக்கு இனமான எழுத்து வரும். நெடிலுக்கு இனமான குறில் எழுத்து வருதல். இப்போ மூன்று மாத்திரையாக அளவெடுக்கும். இப்போ அடுத்தது நம்ம சொல்லிசை அளபடை பார்க்க போகிறோம். உயிர்லபடையின் வகைகள் அடுத்தது என்னது? சொல்லிசை அளபடை. சொல்லிசை அளபடைனாலே ஒரு சொல் ஈ என்று முடிந்தால் அது சொல்லிசை அளபடை ஆகும். ஒரு சொல் ஈ என்று முடிந்தால் அது சொல்லிசை அளபடை ஆகும். கெளியி, குடி தளியி, அடி தளியி, உரணசையி, வரணசையி, இந்த மாதிரி ஈல முடிஞ்சாலே அது சொல்லிசை அளபடை என்று நம்ம நாம வச்சுக்கணும். இப்போ ரெண்டுமே நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது இன்னிசை அளபடை. இன்னிசை அளபடைனா என்ன அர்த்தம்? குறில் நெடில் எழுத்தாக மாறி உம் என்று முடியும். ஃபஸ்ட்டு வரக்கூடிய எழுத்து குறில் நெடிலா எழுத்தாக மாறி இறுதியில் உம் என்று முடிவது தான் இன்னிசை அளபடை. இப்போ எடுப்பதுங்கிறது எடுப்பதும், அந்த குறில் வந்து நெடிலாய் மாறுது, உம் என்று முடியுது. இவ்வாறு குறில் நெடிலாய் மாறி உம் என்று முடிந்தால் அது இன்னிசை அளபடை.
குறில் நெடிலாய் மாறி என்னவாக முடியும்? உம் என்று முடிவது தான் இன்னிசை அளபடை. அடுத்தது ஒற்றளபடை. அளபடையின் இரண்டாவது வகை தான் ஒற்றளபடை. ஒற்றளபடைனா என்னது அர்த்தம்னா, மெய்யெழுத்துக்கு பக்கத்தில் மெய்யெழுத்தே வருவது. மெய்யெழுத்துக்கு பக்கத்தில் மெய்யெழுத்தே வருவது தான் ஒற்றளபடை ஆகும். இந்த எழுத்துக்கள் மட்டும்தான் அளபெடுக்கும். இங்கு, இஞ்சு, இன்னு, இந்து, இம்மு, இன்னு, இ, இவ், இல், இல் ஆயுத எழுத்து. இந்த பதினோரு எழுத்துக்கள் பதினொன்று எழுத்துக்கள் தான் அளபெடுக்கும். அப்படி வரும்போது அது பக்கத்தில் மெய்யெழுத்தே அதே மெய்யெழுத்து வரும். இப்போ இங்குனா இங்கு வரும், இஞ்சுனா இஞ்சு வரும், இன்னுனா இன்னு வரும். இந்த மாதிரி அதே மெய்யெழுத்துக்கள் அளபெடுப்பது தான் ஒற்றளபடை. மெய்யெழுத்துக்கு பக்கத்தில் மெய்யெழுத்தே வருவது தான் ஒற்றளபடை. இப்போ அரங்கம் மெய்யெழுத்து பக்கத்துலேயே மெய் மெய்யெழுத்து வரும். எங்கிறைவன் இங்கு பக்கத்தில் இங்கு வருது. எஃகிலங்கிய ஆயுத எழுத்து பக்கத்தில் ஆயுத எழுத்து. இவ்வாறு மெய்யெழுத்து பக்கத்தில் மெய்யெழுத்தோ ஆயுத எழுத்து பக்கத்தில் ஆயுத எழுத்தோ வந்ததுன்னா அது ஒற்றளபடை எனப்படும். இப்போ நாலு இது நம்ம பார்த்துட்டோம். என்னென்ன பார்த்தோம்? உயிர்லபடையின் வகைகளில் செயலிசை அளபடை, சொல்லிசை அளபடை, இன்னிசை அளபடை. அளபடையில் ரெண்டாவது வகை ஒற்றளபடை. இப்போ அளபடை ரெண்டு வகையும் நம்ம பார்த்துட்டோம். உயிர்லபடையும் அதே செயலிசை அளபடையும் ஒன்றா தான் நமக்கு வரும். உயிர்லபடையில் எப்படி மொழிக்கு முதல் இடை கடை பார்த்தோமோ அதே மாதிரி தான் நெடிலுக்கு பக்கத்தில் குறில் இனமான எழுத்து வருவது தான் உயிரிலபடை நம்ம சொல்லலாம். சரிங்களா? நெடில் எழுத்துக்கள் ஏழு எழுத்தும் அளபெடுக்கும் போது அதுக்கு இனமான குறில் வருவது. ஓ உதல் வேண்டும், உரா அர் குறுநோய், படா கடா, இந்த மாதிரி நெடிலுக்கு பக்கத்தில் குறில் வருவது தான் உயிரிலபடை எனப்படும். இப்போ அளபடை நம்ம பார்த்தாச்சு. அடுத்தது மொழி. மொழினா என்ன அர்த்தம்? பதம், சொல், கிளவி. இதுதான் மொழி நம்ம பார்க்க போகிறோம். மொழிக்குரிய வேறு பெயர்கள் தான் பதம், மொழி, கிளவி. அந்த மொழி வந்து மூன்று வகைப்படும்: தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி. தனிமொழினா என்ன அர்த்தம்? ஒரு சொல் தனித்து நின்று தன் பொருளை உணர்த்தும். தனித்து நின்று பொருளை உணர்த்தினால் அது தனிமொழி. ப கண், படி, செய், எழுது, கண்ணன், மாதவன், குமரன், இந்த மாதிரி தன் பொருளை உணர்த்துவது தான் தனிமொழி. அடுத்தது தொடர்மொழினா என்னன்னு பார்க்க போகிறோம். ஒன்றுக்கு மேற்பட்ட சொற்கள் தொடர்ந்து வந்து நமக்கு பொருளை உணர்த்தினால் அதுதான் தொடர்மொழி. தொடர்மொழினா என்ன அர்த்தம்? ஒன்றுக்கு மேற்பட்ட சொற்கள் தொடர்ந்து வந்து பொருளை உணர்த்துவது தொடர்மொழியாகும். இப்போ கடமை செய், அறநூல், மலர்விழி, பாடம் படித்தால், கமலா படித்தால், எதுனாலும் நம்ம சொல்லிக்கலாம். இவ்வாறு ஒன்றுக்கு மேற்பட்ட சொற்கள் தொடர்ந்து வந்து பொருளை உணர்த்தினால் அதுதான் நம்ம தொடர்மொழின்னு நம்ம பார்க்குறோம். அடுத்தது லாஸ்ட்டு பொதுமொழி. ஒரு சொல் தனித்து நின்று ஒரு பொருளை உணர்த்தும். தனியாக நின்று ஒரு பொருளையும் அச்சொல்லை பிரித்து பார்த்தா வேறு பொருளையும் தரும். ஒரு சொல் தனியாக நின்று ஒரு பொருளையும் அதே பிரித்து பார்த்தால் வேறு பொருளையும் தருவது தான் பொதுமொழி.
பொதுமொழிக்கு எக்ஸாம்பிள் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு சொல் தனித்து நின்று ஒரு பொருளையும் வேறு பொருளையும் பிரித்து பார்த்தால் வேறு பொருளையும் தந்து தனிமொழிக்கும் தொடர்மொழிக்கும் பொதுவாய் அமைவது தான் பொதுமொழி. இப்போ எட்டுங்கிறது எட்டுன்னு தனியாக பார்க்கும்போது அது எண்ணிக்கையை குறிக்கும். எல் கூட்டல் தூண் பார்க்கும்போது எல்லை உண்ணுன்னு அர்த்தம். இப்போ பிரித்து பார்க்கும்போது வேறு பொருளையும் அதை பிரிக்காமல் பார்க்கும்போது இன்னொரு பொருளையும் தருது. இவ்வாறு பிரித்தால் ஒரு பொருளையும் பிரிக்காமல் பார்க்கும்போது வேறு பொருளையும் தருவது தான் பொதுமொழி. இப்போ வேங்கை, வேங்கைங்கிறது பொதுவாக மரத்தை குறிக்கும். வேங்குட்டல் கைங்கிறப்ப வேகின்ற கை. இப்போ தாமரை, தாமரைங்கிறது மலரை குறிக்கும். தா கூட்டல் மறைங்கிறது தாவுகின்ற மான். அடுத்தது பலகை, பலகைங்கிறது மரத்தால் செய்யப்பட்ட பலகையை குறிக்கும். பல கூட்டல் கை என்று பார்க்கும்போது பல கைகள் என பொருள்படும். இவ்வாறு தனிமொழிக்கும் தொடர்மொழிக்கும் பொதுவாய் அமையக்கூடியது தான் பொதுமொழி. இதுவரையும் நம்ம பார்த்துருக்கோம். அடுத்தது தொழில் பெயர்னா என்ன பார்க்கணும். தொழில்னா என்ன அர்த்தம்? செயலை குறிப்பது, தொழிலை குறிப்பது. இது வந்து காலம் காட்டாது, எண், இடம், பால் எதையுமே காட்டாது, வெளிப்படையாகவோ குறிப்பாகவோ காட்டாது. தொழிலை மட்டும்தான் நமக்கு உணர்த்தும். அதனால தான் இது தொழில் பெயர். தொழில் பெயர் வகைகள்னு பார்த்தீங்கன்னா முதல்நிலை தொழில் பெயர் விகுதி பெறாமல் பகுதி மற்றும் வருவது தான் முதல்நிலை தொழில் பெயர். விகுதி பெறாமல் பகுதி மற்றும் வருவது முதல்நிலை தொழில் பெயராகும். பகுதி, தட்டு, விகுதி தட்டல், தட்டுதல் அப்படிங்கிறப்ப அந்த பகுதி மட்டும் வரும். கட்டுதல் அப்படிங்கிறப்ப கட்டுங்கிறது பகுதி, தல்ங்கிறது விகுதி. கட்டுங்கிறது பகுதி மட்டும் வருவது தான் முதல்நிலை தொழிற்பெயர். கட்டு, கொட்டு, உரை, அடி, இந்த மாதிரி கோட்டுதல், உரைத்தல், அடித்தல். இதில் பகுதி மட்டும் வந்ததுன்னா தட்டு, கட்டு, கொட்டு, உரை, அடி, இந்த மாதிரி பகுதி மட்டும் வருவது தான் முதல்நிலை தொழிற்பெயர். அடுத்தது முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர்னா என்னன்னு பார்க்க போகிறோம். தொழிற்பெயரின் விகுதி கெட்டு முதல் எழுத்து மாறி வரும். முதல் எழுத்து மாறி வரும்போது குறில் நெடிலாய் மாறும். இப்போ கெடுங்கிறது கேடு, குறில் வந்து நெடிலாய் மாறுது. இப்போ கொள்ங்கிறது கோல், உருங்கிறது ஊரு, பெருங்கிறது பேரு. இவ்வாறு குறில் நெடிலாய் முதல் எழுத்து மாறி வருவது அதுதான் நம்ம என்ன சொல்கிறோம்? விகுதி கெட்டு அந்த முதல் எழுத்து குறில் நெடிலாய் மாறி வருவது தான் முதல்நிலை திரிந்த தொழில் பெயர். அடுத்தது வினையால் அணையும் பெயர்னா என்னன்னு பார்க்க போகிறோம். பெயரும் வினையும் செயலும். வினைனா என்ன அர்த்தம்? செயல். பெயரும் அந்த செயலும் சேர்ந்து வருவது தான் வினையால் அணையும் பெயர். பெயரும் பெயரும் செயலும் சேர்ந்து வருவது என்ன பார்க்குறோம்? வினையால் அணையும் பெயர். இப்போ வினையால் அணையும் பெயர்னா என்னது? வினை செய்தவனுக்கு அடைமொழியாக வரும். எது எது அடைமொழியாக வருங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். வன், வர், ஆர், ஆன், அன், ஓர் ஆகியவற்றில் முடிவது தான் வினையால் அணையும் பெயர். இவ்வாறு இந்த எழுத்துக்கள் இந்த இது எழுதுனா வந்ததுன்னா அது வந்து வினையால் அணையும் பெயரை குறிக்கும். வன், வர், ஆர், ஆன், அன், ஓர் ஆகியவற்றில் முடிவது தான் வினையால் அணையும் பெயர்.
ஓடியவன், ஓடியவர், ஓடியோர், செய்தவன், செய்தவர், செய்தோர், வந்தார், ஓடினார், பாடினார், எழுதினார், வந்தோர், பாடியோர், ஓடியோர், எழுதினோர். இந்த மாதிரி இந்த மாதிரி அடைமொழியாக வந்து இந்த மாதிரி இதை வச்சு நம்ம அடையாளம் கண்டுகொள்ளலாம். இதுதான் வினையாளனையும் பெயர். லாஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது வினை அடினா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். வினை அடினா எப்படி முதல்நிலை பேரில் முதல்நிலை பேரில் அந்த பகுதி மட்டும் வரும்னு பார்த்தோமோ, அந்த வினை அடினா அந்த முதல் முதல்நிலை அந்த பகுதி மட்டும் வருவது தான் வினையடி நம்ம பார்க்குறோம். வி விகுதி வராமல் பகுதி மட்டும் வருவது தான் வினையடி. இப்போ நடத்தல் அப்போ நட, ஓடுதல்ங்கிறது ஓடு, இப்போ ஆளல்ங்கிறப்ப ஆள், வாழ்க்கைங்கிறது வாழ், ஆட்டம்ங்கிறப்ப ஆடு, கொள்கைங்கிறப்ப கொள், பாடுதல்ங்கிறப்ப பாடு, அடித்தல்ங்கிறப்ப அடி, கொலைங்கிறப்ப கொல். இவ்வாறு இந்த வினையடிங்கிறது பகுதி மட்டும் வருவது. எப்படி முதல்நிலை தொழில் பெயரில் பகுதி மட்டும் வருதோ அந்த பகுதி மட்டும் வந்ததுன்னா அதுதான் நம்ம வினையடின்னு பார்க்குறோம். இப்போ எழுத்து சாப்ட் எழுத்து சொல் பகுதி முடிஞ்சது. நன்றி.